விருதுநகர் அருகே அரசு மருத்துவமனையில் மாற்றிக் கொடுக்கப்பட்ட மாத்திரையால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட பெண் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாங்குளத்தைச் சேர்ந்த அழகுராணி என்பவருக்கு தைராய்டு பிரச்சினை இருந்த நிலையில் அவர் காரியாபட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மாத்திரை வாங்கியுள்ளார். அப்போது தைராய்டுக்கான மாத்திரைக்கு பதில் வலிப்பு, உடல் நடுக்கத்திற்கு கொடுக்க வேண்டிய மாத்திரைகளை ஊழியர் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதனை கவனிக்காமல் உண்ட அழகுராணிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் பணியில் அலட்சியம் காட்டிய மருந்தாளுநர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது.
பட்டுக்கோட்டை அருகே சென்னையிலிருந்து காரில் கடத்தி வரப்பட்ட சுமார் 237 கிலோ கஞ்சா மூட்டைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். கட்டையங்காடு கிராமம் காட்டாற்று பாலம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் ஒரு காரை பரிசோதனை செய்தனர். அதிலிருந்த 7 மூட்டைகளில் சுமார் 237 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் அவற்றை காரில் கடத்தி வந்த 2 பேரையும் கைது செய்தனர். விசாரணையில் 2 பேரும் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த 25 வயது சீனிவாச பெருமாள், திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த 21 வயது முத்துமாலை ஆகியோர் என தெரியவந்தது. மேலும் கஞ்சாவை சென்னை ரெட் ஹில்ஸ் பகுதியைச் சேர்ந்த பாலா என்பவர் கொடுத்து அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வழக்கு பதிந்து 2 பேரையும் கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். மேலும் இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலத்தில் சாலையில் தாழ்வாக உள்ள மின்சார பெட்டியால் விபத்து ஏற்படும் அச்சம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஓமலூர் அருகே கமலாபுரம் கிராமம் சேசியன்காடு பகுதியில் மின் கம்பத்தில் தெருவிளக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதை இயக்கும் மின்சார பெட்டி கம்பத்திலிருந்து பெயர்ந்து சாலையில் விழுந்து பல மாதங்கள் ஆகியும் சீர் செய்யப்படவில்லை. இதனால் மழை காலத்தில் மின் விபத்து ஏற்படும் அச்சம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.